அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பாடமாக ஒற்றை எண் இரட்டை எண், அதாவது ஆயிரத்து நானூற்று முப்பத்து ஐந்து ஒற்றை எண்ணா இரட்டை எண்ணா என்று பார்க்க போகிறோம். ஒரு எண் ஒன்று மூன்று ஐந்து ஏழு ஒன்பது என முடிந்தால் அது ஒற்றை எண். இரண்டு நான்கு ஆறு எட்டு சுழியம், அதாவது பூஜ்ஜியம் என முடிந்தால் அது இரட்டை எண். ஆயிரத்து நானூற்று முப்பத்து ஐந்து ஒற்றை எண்ணா இரட்டை எண்ணா? இந்த ஆயிரத்து நானூற்று முப்பத்து ஐந்து எந்த எண்ணில் முடிகின்றது?
ஐந்து.
ஆ, ஐந்து என்ற எண்ணில் முடிகின்றது. ஐந்து ஒற்றை எண்ணா இரட்டை எண்ணா என்று எவ்வாறு கண்டுபிடிப்பது? இப்போ அஞ்சு பேர் இருக்கீங்கல்ல, இரண்டு இரண்டு பேராக சேருங்க. ஆ, இரண்டு இரண்டு பேர் சேர்ந்தீங்க. மீதம் ஒன்று உள்ளது. அப்போ மீதம் ஒன்று இருந்தால் அது எந்த எண்?
ஒன்று.
அப்போ ஐந்து ஒற்றை எண். அப்போ ஆயிரத்து நானூற்று முப்பத்தைந்தும் ஒற்றை எண் தான். இரண்டாவது எண்ணாக ஐயாயிரத்து அறுநூற்று எழுபத்து எட்டு. இந்த எண் எந்த எண்ணில் முடிகிறது?
எட்டு.
எட்டு ஒற்றை எண்ணா இரட்டை எண்ணா என்று பார்ப்போம். இரண்டு இரண்டு பேராக சேர்ந்து நில்லுங்கள். இவ்வாறு சேர்ந்து நிற்கும் பொழுது மீதம் இருக்கிறதா?
இல்லை.
ஆ, மீதம் இல்லை என்றால் அது என்ன எண்?
இரட்டை எண்.
Very good. எனவே எவ்வளவு பெரிய எண்ணாக இருந்தாலும் சரி, கடைசி எண் எந்த எண் என்று பார்த்து இரண்டு இரண்டு நபராக சேர்ந்து நிற்க வேண்டும். மீதம் ஒன்று இருந்தால் அது ஒற்றை எண், மீதம் இல்லை என்றால் அது இரட்டை எண். வணக்கம்.